ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா B.A Economics கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். அப்புறம் இப்போது எக்கனாமிக்ஸ் அப்படின்னா என்னங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இதில் எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறது பொருளாதாரம்னு தமிழில் சொல்லுவாங்கங்க. பொருளாதாரம் அப்படின்னாவே பணம், மணியை பற்றி மட்டுமே தாங்க இதில் படிக்க போகிறோம் நம்ம. இப்போ நார்மலாக நம்ம ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருந்தோம்னா தெரியுங்க, எக்கனாமிக்ஸ்னால் என்ன, அக்கௌண்டன்சினா என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்கனாமிக்ஸ் கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுனால நமக்கு நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது one of the arts course. இதில் நமக்கு என்ன வரப்போகுது, நம்ம இன்ஜினியரிங் படித்தா தான் நல்ல ச நிலைக்கு போக முடியும், அதே மாதிரி சயின்ஸ் கோர்ஸ் எடுத்து படித்தா தான் நல்ல நிலைக்கு போக முடியல கிடையாதுங்க. நீங்கள் ஆர்ட்ஸ் கோர்ஸ் எடுத்தாலும் நமக்கு நல்ல ஒரு குட் பொசிஷன் இருக்குங்க. இதோட எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாஸ்ன்னு பார்க்கும்போது டுவெல்த்து கம்பல்சரி பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி டுவெல்த்தில் நீங்கள் பயாலஜி கோர்ஸ் இருந்தாலும் சரி, சிஎஸ்ஓ ஆர்ட்ஸோ எது எக்கனாமிக்ஸ் கோர்ஸோ காமர்ஸ் கோர்ஸோ எது இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு காலேஜுக்கும் காலேஜ் டு காலேஜ் நமக்கு வேரி ஆகுங்க. ஒவ்வொரு காலேஜில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எக்கனாமிக்ஸ் கோர்ஸ் எடுத்து படிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் இந்த கோர்ஸுக்கு படிக்க அவ எலிஜிபிலிட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கோர்ஸுக்கு ஒவ்வொரு காலேஜுக்கும் மற்றொரு காலேஜுக்கும் டிஃப்ரென்ஸு நிறையவே இருக்குங்க. இதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாமே கூட கண்டக்ட் பண்ணுறாங்கங்க. ஜேஎன்யூ டபிள்இ டியூஇடின்னு நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குங்க. டாப் நாலு ஃபோர் காலேஜஸ் பற்றி இதில் சொல்லியிருக்காங்க. அந்த டாப் ஃபோர் காலேஜஸ் வந்து என்ன, டெல்லி ஒன்று அண்ட் then கொல்கத்தாவில் ஒரு ரெண்டு இருக்குங்க. Indira Gandhi National Open University Delhi, Mahatma Gandhi University and Delhi, Rabindra Bharati University Kolkata, Netaji Subhash Open University and Kolkata. இதில் வர சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னா, evolutions and definitions of economics, economics of scale, natural and scope of economics, different concept of cost and implicit and explicit accounting, opportunities of total fixed total fixed and variable cost, banking and insurancing and exit நிறையவே இருக்குங்க. இதில் வந்து நான் நார்மலாக ஒரு நாலு சப்ஜெக்ட் பற்றி தாங்க சொல்லியிருக்கேன். இதோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தீங்கன்னா financial analyst, stock broker, investment broker, auditor, marketing analyst, business or economic ரைட்டர்னு நிறையவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் H R manager, executive managers, administrative and assistant and analyst, assistant marketing, இப்படி மார்க்கெட்டிங் மேனேஜர் அண்ட் எக்ஸெட் இதுலேயுமே நிறைய
ஜாப்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சேலரி பேக்கேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் அண்ட் எபோவ் தாங்க. இந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.